வணக்கம். எந்த பாத்திரத்தில் சமைக்கணுன்றதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அலுமினியம் பாத்திரத்தில் சமைக்கக்கூடாதுன்றதை பற்றி அதில் சொல்லியிருந்தோம். அது 50,000 வியூவர்களை கடந்துள்ளது. நன்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான தகவல். இந்த நான்ஸ்டிக் கடாய், நான்ஸ்டிக் தவா இதை பற்றி பார்க்க போகிறோம். அதே போல் அலுமினிய பாத்திரத்தில் ஏற்படுற தீமைகள். சரி, ஏற்கனவே அதை பார்த்துட்டோம். எந்த உணவு வகைகள் கண்டிப்பாக அலுமினிய பாத்திரத்தில் செய்யக்கூடாதுன்றதை பற்றியும் ஒரு விழிப்புணர்வுக்காக போடுறோம். ஓகே, வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான்ஸ்டிக் தவாவை பற்றி ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். செய்யவே கூடாதுன்னா நான்ஸ்டிக் தவா தாங்க செய்யக்கூடாது. ஏன்னா நம்ம அந்த பாத்திரத்தில் செய்யும் போதோ, உணவு பண்டங்களை போட்டு செய்யும் போதோ ஒரு விதமான அது சேர்மம் பார்த்தீங்கன்னா காசினோஜன்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு புகை மாதிரி படியும், அது உணவு மேலே படியுதுங்க. அந்த படிகிற கேசினோஜன்னால கண்டிப்பாக கேன்சர் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி நானும் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தேன், அது உண்மைதான். இந்த நான்ஸ்டிக் தவாவில் எப்படியெல்லாம் நம்ம செய்யக்கூடாதுன்றது பாருங்கள். நான்ஸ்டிக் தவாவில் செய்கிறதுல மேலே இது வந்து எதுவும் கீறல் இருக்கக்கூடாது. கூடுமான வரைக்கும் எதுக்குங்க நம்ம ரொம்ப விலை குத்து வாங்கணும்? நான்ஸ்டிக் தவாவை அவாய்ட் பண்ணிடலாம், அவ்வளோதான். இரும்பு கடாயை யூஸ் பண்ணுங்கள், இரும்பு தவாவை யூஸ் பண்ணுங்கள். மேக்ஸிமம் சோம்பேறித்தனம் பட்டுக்கிட்டு நம்ம நான்ஸ்டிக் தவாவுக்கு போக வேணாம். தயவு செய்து நான்ஸ்டிக் தவாவில் ஏதோ பிரச்சனை இருக்குது, நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். நீங்களே கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள், அதுக்கப்புறம் உங்களுக்கு புரியும். அதனால் நான்ஸ்டிக் தவா விட்டுருவோம், அந்த கதை விட்டுருவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அலுமினிய பாத்திரத்தில் என்னென்ன பிரச்சனைகள் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாங்க அலுமினிய பாத்திரத்தில் நம்ம சமைக்கும்போது ஒரு விதமான பிரச்சனை இருக்க தான் செய்யுது. அது எந்த விதமான பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, அதில் இருந்து வரக்கூடிய ஒரு சேர்மம் ஹைப்போதைராய்டிசத்தை உண்டு பண்ணுதுன்றாங்க. அதனால் மேக்சிமம் இந்த ஹைப்போதைராய்டிசத்தில் வரத்துல இந்த ரெண்டு பாத்திரமும், நான்ஸ்டிக் தவா, அலுமினிய பாத்திரம் ரெண்டும் காமனாகவே இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதில் வந்து அதிக நேரம் சூடு பண்ணக்கூடிய விஷயங்கள், அதேமாதிரி புளிப்பு கார உணவுகள், லெமன் சாதம், தக்காளி சாதம், மாங்காய் சாதம், புளி சாதம், இந்த மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக இந்த ரெண்டு பாத்திரத்துலேயும் அவாய்ட் பண்ணணுன்றது கம்பல்சரிங்க. நான் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்துட்டேன், தெரிஞ்சவங்கக்கிட்ட வல்லுநர்கள்கிட்ட கேட்டு பார்த்துட்டேன். இதில் என்னென்ன பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க அவங்க. இந்த ரெண்டுத்துலேயும் நீங்கள் சமைச்சு சாப்பிட்றவராக இருந்தீங்கன்னா ஹைப்போதைராய்டிசம் வரும். அதே போல் எலும்புகள் வந்து வலு கம்மியாகும், எலும்புனுடைய உறுதித்தன்மை குறையிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. அதுக்கெல்லாம் காரணமும் சொல்கிறாங்க. மாரடைப்பு மற்றும் நான்ஸ்டிக் தவாவில் செய்யும் போது மாரடைப்பு வர்றதுக்கு காரணங்கள்லாம் ஒரு இதுவை சொல்லியிருக்காங்க, ஒரு அமிலத்தை. அது.